ஊழலை பத்தி சொன்னார் பாலு பட்டியலா போட்டார் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அந்த கூட்டணியில் அமைச்சரவையில் இடம்பெற்ற அன்புமணி மருத்துவக் கல்லூரிகளுக்கு முறைகேட அனுமதி கொடுத்தாருன்னு சொல்லி சிபிஐ வழக்கு இருக்கு சிபிஐ யார் சிக்கினாலும் அவங்க பாஜகிட்ட சிக்கினது தான் ஞாபகம் வச்சுக்கிடுங்க அதிமுக மேலே சிபிஐ கேஸ் இருக்கு பாமக சிபிஐ கேஸ் இருக்கு இப்போ தாவிக்காவும் சிபிஐல தான் இருக்கு நீங்க நீங்க பாருங்க பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு என்னைக்காவது பிஜேபி எதிர்நிலைப்பாட்டை தேர்தல் அரசியல்ல அன்பு மணியால் எடுக்க முடியுதா கடந்த பத்து ஆண்டுகள்ல ஏன் சரி அந்த வழக்கையாவது முடிச்சு அன்புமணி குற்றமற்றவர்களாவது சொல்லுதா பிஜேபி குற்றமற்றவர்னு சொல்லாது குற்றவாளின்னு சொல்லாது அப்படியே வச்சுக்கோ வழக்க அதனால தான் பிஜேபி கொண்டு வரக்கூடிய சட்டங்களை எல்லாம் எதிர்த்து நாடாளுமன்றத்தில் போட வேண்டிய அன்புமணி நாடாளுமன்றத்துக்கே போறது கிடையாது தானே பண்ணுறதுக்கே போகிறது கிடையாது போனால் தானடா போகவே மாட்டேன்